சிபி தான் கண்ணை மூடிக்கிட்டு உலகம் இருட்டுன்னு நம்பிக்கிட்டு இருக்கான். கோவம் சிபியோட புத்தியை தின்னுட்டு இருக்க. முட்டாள் மாதிரி நடந்துட்டு இருக்கான். ஆனா நீ புத்திசாலி தானே? இப்போ நீ சிபிக்கும் சேர்த்து போராடணும். இங்க பாரு தமிழ், எதுவுமே அவ்வளவு ஈஸியா கிடைச்சிராது. பிளாட்ஃபார்ம்ல பாய் விரிச்சு படுக்கிறவன் கூட அவன் இடத்துக்காக போராடணும். அப்படி போராடினாதான் இங்க ஒரு இடத்த பிடிக்க முடியும். போராட்ட குணத்தை உனக்கு சொல்லியா கொடுக்கணும்? எந்த அட்ரஸும் இல்லாம, சென்னைங்கிற ஊரை பத்தி எந்த அறிமுகமும் இல்லாம இங்க வந்து போராடி என் கம்பெனில எம்ப்ளாய் ஆகி என்னோட நம்பிக்கையை சம்பாரிச்சு இன்னைக்கு இந்த வீட்டுல மருமகளா வந்து உட்கார்ந்திருக்க. தமிழ், உன்னோட உரிமையையும் உன்னோட இடத்தையும் நீ தான் மீட்டெடுக்கணும்.